ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம். அதில் இருபத்தி ஒன்று இல்லறமும் துறவறமும். பஞ்சாக்ஷர மந்திரத்தின் மகிமையை பற்றி கூறி விளக்கும் மற்றொரு கதையையும் சௌனகாதி முனிவர்களை நோக்கி சூத முனிவர் சொல்லத் தொடங்கினார். பாடபம் என்னும் தேசத்தில் மால்யபுரம் என்ற ஒரு பெரிய நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் அதி புத்திசாலியான அந்தணன் ஒருவன் வசித்து வந்தான். அவன் பெயர் சுபுத்தன். அவனுக்கு தர்மநெறி வழுவாத தர்மன் என்னும் புத்திரன் ஒருவன் இருந்தான். அதே நகரத்தில் விபுலன் என்னும் மற்றொரு அந்தண சிரேஷ்டரும் வசித்து வந்தார். அவருக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவ்விருவரும் தங்கள் தாய் தந்தையரின் சொற்படி கேட்டு மரியாதை தவறாமல் நடந்து கொள்ளும் சுபாவத்தை பெற்றிருந்தார்கள். அவர்களில் மூத்த மகனான சந்திரசேனன் என்பவன் சந்திரனுக்கு நிகரான மென்மை குணம் வாய்ந்தவன். சுபுத்தனுடைய பிள்ளையான தர்மனும் விபுலனின் பிள்ளையான சந்திரசேனனும் ஒத்த வயதினர்களாக விளங்கி வந்ததால் அவர்களிருவருக்கும் உரிய காலத்தில் உபநயனம் செய்யப்பட்டு இருவரும் பிரம்மச்சரிய விரதத்தை அணுபிசகாமல் கடைபிடித்து வந்தார்கள். அவ்விருவரும் வித்யாபியாசத்தில் பெரிதும் நாட்டம் கொண்டவர்களாக வித்யானந்தர் என்னும் சிறந்த சந்நியாசி ஒருவரையே தங்கள் குருவாக கொண்டு அவருக்கு பக்தி சிரத்தையோடு பணிவிடைகள் புரிந்து நல்லொழுக்கங்களை கடைபிடித்து வந்தார்கள். தம்மிடம் மிகுந்த பணிவும் பக்தியும் வைத்திருக்கும் அந்த அந்தண குமாரர்கள் இருவரையும் கண்ட வித்யானந்தர் அவர்களின் மீது கருணை கொண்டு, என் அன்பு சீடர்களே, நீங்கள் இருவரும் மோட்ச மார்க்கத்திற்கு சிறந்த வழிகாட்டியான நான்காவது ஆசிரமத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார்.
குருவினுடைய வார்த்தையை சிரமேற்கொண்ட சிஷ்யர்கள் இருவரும் அதைக் குறித்துத் தெரிவிப்பதற்காக தங்கள் பெற்றோர்களிடம் விரைந்து சென்றார்கள். விபுலர் தனது மகனின் வார்த்தைகளைக் கேட்டு அப்படியே செய்து கொள் என்று அவனுக்கு சம்மதம் கொடுத்து விட்டார். அதன்படியே சந்திரசேனனும் தன் குருவிடம் திரும்பி வந்து நான்காவது ஆசிரமமான சந்நியாசிரமத்தைக் கடைப்பிடித்து வரலானான். அவன் அந்த ஆசிரமத்திற்குரிய விதிகளை முறைப்படி அனுஷ்டித்து வந்து காம குரோதங்களற்றவனாக தன் இந்திரியங்களை வென்றடக்கி கிழங்கு, காய்கனி முதலானவற்றையே உணவாக உட்கொண்டு யாரும் புகமுடியாத வனமொன்றிற்குச் சென்று அங்கு மனித துணை ஒருவருமின்றி தனியாகவே தங்கியிருந்து வந்தான். வித்யானந்தரின் மற்றொரு சீடனான தர்மனும் தன் தந்தையிடம் சென்று சந்நியாசிரமத்தை தான் கடைப்பிடிப்பதற்கு அனுமதி தரவேண்டும் என்று கேட்டான். ஆனால் அவனுடைய தந்தையான சுபுத்தரோ அதைக் கேட்டதும் பெரிதும் மனம் கலங்கி, மைந்தனே, எனக்கு இருப்பதெல்லாம் ஒரே பிள்ளையான நீ ஒருவன்தான். நீயும் சந்நியாசி வாழ்க்கையை மேற்கொண்டு விட்டால் நம் வம்சவிருத்திதான் எப்படி நடக்கும்? பொதுவாக அந்தணர்கள் தங்கள் தள்ளாத வயதில்தான் தங்கள் மனைவிமார்களை புதல்வர்கள் வசம் ஒப்படைத்துவிட்டு சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் அவன் பதிதானாகிறான் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகையால் என் அருமை மகனே, நீ இந்த பிள்ளைப் பிராயத்திலேயே சந்நியாச வாழ்க்கையை மேற்கொள்வது சிறிதும் சரியல்ல என்று கூறினார். தந்தையின் அத்தகைய மறுப்புரைகளைக் கேட்டதும் தர்மன் துயரமே உருவாகக் காட்சியளித்தான். அதே சமயத்தில் வருணனின் மைந்தரும் சிறந்த சந்நியாசியும் பெருமை பெற்றவருமான பிருகு முனிவர் தம் சிஷ்ய கோடிகளோடு அந்த பட்டினத்திற்கு வந்தார். அப்போது சுபுத்தன் அம்முனிவரை வணங்கி, சுவாமி, என்னுடைய மகனான தர்மன் பிரம்மச்சரிய ஆசிரமத்திலிருந்தே சந்நியாச ஆசிரமத்தை அடைய விரும்புகிறான். ஆனால் அதற்கு நான் இடம் கொடுக்காமல் தடுத்து விட்டேன். தவசீலரே, இந்த ஒரு பிள்ளையைத் தவிர எனக்கு புத்திரர்கள் யாருமே கிடையாது. நீண்ட காலத்திற்கு பிறகு எனக்கு புத்திரனாக இவன் ஒருவன்தான் பிறந்திருக்கிறான். ஆகையால் இவனுக்கு நல்ல புத்தியை தாங்கள்தான் புகட்ட வேண்டும் என்று வேண்டினார். அதைக் கேட்டதும் பிருகு முனிவர் தமக்கு அருகிலிருந்த தர்மனை நோக்கி, தர்மனே, நீ உத்தமம் வாய்ந்த கிரகஸ்தார தர்மத்தைத்தான் அடைய வேண்டும். மற்ற ஆசிரமங்கள் அனைத்துமே அந்த கிரகஸ்தாசிரமத்தைத் தழுவித்தான் இருந்து வருகின்றன. ஆகையால் அதற்கு நிகரானது வேறு எதுவுமே இல்லை. அதனால் உன் தந்தையின் வார்த்தைகளின்படி கேட்டு நடப்பதுதான் புத்திசாலித்தனமாகும். உன் நலனையே பெரிதும் விரும்பும் உன் தந்தையின் வார்த்தையை மீறி நடப்பதும் அழகல்ல. ஆகையால் நல்லதொரு கன்னிப் பெண்ணைத் தேர்ந்தெடுத்து அவளை முறைப்படி மணந்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் நீ ஈடுபடுவதே நான் பெரிதும் விரும்புகிறேன் என்று கூறினார். உடனே தர்மன், தவசீலரே, என்னுடைய உற்ற நண்பனும் என்னுடைய சம வயதைக் கொண்டவனுமான சந்திரசேனன் என்பவன் மிகச் சிறந்தவன். நான்காவது ஆசிரமத்தையே தற்போது கடைபிடித்து வருகிறான். ஆகையால் எனக்கும் அந்த ஆசிரமத்தைத் தழுவவே பெரிதும் விருப்பம் இருக்கிறது என்று சொன்னான். அவனுடைய அத்தகைய வார்த்தைகளைக் கேட்டதும் பிருகு முனிவர் சற்று ஆத்திரம் அடைந்தவராக அவனை அதட்டினார். தர்மனே, நீ சொல்வது சிறிதும் சரியல்ல. சிறப்பு வாய்ந்த கிரகஸ்தாசிரமத்தையே நீ மேற்கொண்டு சிவ பஞ்சாக்ஷர மந்திரத்தையும் தினசரி ஜபித்து வந்தால் அதுவே உன் நண்பன் சந்திரசேனனைக் காட்டிலும் உனக்கு அதிக பயன்களை கொடுக்க வல்லது என்று கூறிவிட்டு அவனுக்கு பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தையும் உபதேசம் செய்தார். அதன் பிறகு நல்லதொரு குலத்தில் பிறந்த மங்கை ஒருத்தியை தேடி அவனுக்கு அவளை திருமணமும் செய்து வைத்துவிட்டு பிருகு முனிவர் அங்கிருந்து தம் ஆசிரமத்தை நோக்கி திரும்பிச் சென்றார். புத்திசாலித்தனம் வாய்ந்த தர்மனும் தன் மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் மன நிறைவோடு ஈடுபட்டு அநேக புத்திரர்களையும் பெற்றெடுத்தான். அவன் பிருகு முனிவர் உபதேசித்தருளிய பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தை தினசரி ஜபித்து வரவும் தவறவே இல்லை. இப்படியிருக்கும் சமயத்தில் ஒரு நாள் சந்நியாசிரமத்தை மேற்கொண்டிருந்த சந்திரசேனன் அந்த பட்டினத்திற்கு வந்து தன் பால்ய நண்பனான தர்மனை சந்தித்து அளவளாவினான். அப்போது அவன், தர்மனே, எந்தவித துக்கங்களுமே இல்லாத சந்நியாச ஆசிரமத்தை நீ தழுவாமல் இந்த கிரகஸ்தாசிரமத்தில் உன் மனதை ஈடுபடுத்திக் கொண்டு விட்டாயே.
அதனால் உனக்கு ஏதாவது பலன் கிடைத்ததா என்ன? உன் கிரகஸ்தாசிரமத்தில் உழல்வதால் உன்னுடைய இந்தப் பிறவியே வீணாகி விட்டது. எந்தவித பந்த பாசங்களுக்கும் இடமில்லாத சந்நியாச ஆசிரமத்திற்கு நிகரானது வேறு எதுவுமே இல்லை. அத்தகைய அதி சிறந்த ஆசிரமத்தை நான் தழுவி துக்க சாகரத்தை எல்லாம் தாண்டி பெற வேண்டியனவற்றை எல்லாம் பெற்றுவிட்டேன். ஆகையால் என்னுடைய அந்த ஆசிரமமே சிறப்பு வாய்ந்ததாகும். தவ வலிமையினால் இந்திரன் முதலான தேவர்களும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்து வருகிறார்கள். இந்திரன் முதலான தேவர்களையும் நான் இங்கே வரவழைத்து விடுவேன் என்று கூறினான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.